புதுச்சேரியில் வழக்கமாக ஏப்ரல், மே மாதங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு கடந்த பிப்ரவரி மாதம் முதலே கோடை வெயிலின் தாக்கம் தொடங்கிவிட்டது. மார்ச் மாதத்தில் கோடை வெயிலின் வெப்பம் அனலாக மாறியது. அதிலும் ஏப்ரல் மாதம் தொடங்கிய பின் கடந்த 20 நாட்களாக கடும் வெயில் பதிவானதுடன் வெப்ப காற்றும் வீசி வருகிறது. வெயில் வாட்டி வதைப்பதால் பகல் நேரங்களில் மக்கள் வீட்டிற்குள் முடங்கியுள்ளனர். புதுச்சேரியில் வெயிலின் அளவு 100 டிகிரியாக இருந்தது. கோடை வெயிலின் காரணமாக புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை குறைந்துள்ளது. புதுச்சேரியில் வெயிலின் அளவு நாளுக்கு நாள் அதிகரிக்க துவங்கிவிட்டது. இதனால் பகல் வேளையில் புதுச்சேரியில் முக்கிய சுற்றுலா தலமான கடற்கரை சாலை வெறிச்சோடி காணப்பட்டது.